அப்ப பைபிள்ல இருக்கிற உண்மைக்கு எதிராக இன்னைக்கு நிறைய பொய்கள் நம்மளை சுத்தி பைபிளை வச்சே சொல்றவங்களும் இருக்கிறாங்க, பைபிள் இல்லாம பைபிளுக்கு எதிராக சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ரீசெண்டா ஒரு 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 யூடியூப்ல, அது எனக்கு தெரியல, எல்லா டிவைன் மர்சியோட சேனலா இல்லை அருளாலயம் சேனலும் தெரியல, ஏதோ ஒரு சேனல்ல ஏதோ ஒரு டாக்ல நான் சொல் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது சொன்னேன், இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை மட்டும் காப்பாத்துற கடவுள் அழிந்து போவாராக. Praise the Lord. Praise the Lord. Bible அப்படி ஒண்ணு இருக்கு, பைபிள் அப்படி இருக்கு, எடுத்து வாசிங்களேன். ரெவலேஷன்ஸ் திருவெளிப்பாடு ஏழாவது அதிகாரம், திருவெளிப்பாடு ஏழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசிப்போமா நாலு வரை. ஆ, இதன் பின் அவங்க மைக் ஆன் பண்ணுங்களேன்.
இதன் பின் உலகின் நான்கு மூலைகளிலும் நான்கு வானதூதர்கள் நிற்க கண்டேன்.
ஆ ஆ சரி.
உலகின் மீதும் கடல் மீதும் மரத்தின் மீதும் காற்று வீசாதவாறு காற்று வகைகள் நான்கினையும் அவர்கள் கட்டுப்படுத்தி வைத்திருந்தார்கள்.
ம் ம் ம்
கதிரவன் எழும் திசையிலிருந்து மற்றொரு வானதூதர் எழுந்து வர கண்டேன்.
ம் ம்
வாழும் கடவுளின் முத்திரை அவரிடம் இருந்தது.
ம்
நிலத்தையும் கடலையும் அழிக்க அதிகாரம் பெற்றிருந்த அந்த நான்கு வானதூதர்களையும் அவர் உரத்த குரல் குரலில் அழைத்து, எங்கள் கடவுளுடைய பணியாளர்களின் நெற்றியில் நாங்கள் முத்திரையிடும் வரை நிலத்தையோ கடலையோ மரத்தையோ அழிக்க வேண்டாம் என்று அவர்களிடம் கூறினார்.
ம் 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 ம்
முத்திரையிடப்பட்டவர்களின் எண்ணிக்கை பற்றி சொல்ல கேட்டேன்.
ம் ம்
இஸ்ரேல் மக்களின் குலங்கள் அனைத்திலும் முத்திரையிடப்பட்டவர்கள் ஓர் லட்சத்து நாற்பத்து நான்கு ஆயிரம்.
ம் அவ்வளவுதாங்க. அப்போ காப்பாற்றப்படுகிறவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா எத்தனை பேரா? ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் மட்டும்தான் முத்திரையிடப்படுவார்கள்.
ஒரு லட்சத்து நான்கு.
இது இங்க மட்டும் கிடையாது, இதே திருவெளிப்பாடு பதினாலாவது அதிகாரம் ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது வசனத்திலும் ரெண்டு தடவை இந்த வார்த்தை வருகிறது. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை மட்டும் முத்திரையிட்டு காப்பாத்துற ஒரு கடவுள். இத இன்னைக்கு பைபிளை வைத்துக்கொண்டே பைபிளை வைத்துக்கொண்டே இன்னைக்கு ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க.